Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கன்னியாகுமரி நகர்ப்புற கண்காட்சி திடலில் தான், பூம்புகார் க கண்காட்சி திடலில் தான் நம்ம வந்து சுற்றி பார்க்க போகிறோம். அங்கே வந்து நிறைய ஷாப்ஸ் இருந்துச்சு. பட் வந்து எங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஷாப்பில் தான் அலோ கிடச்சிச்சு. ஸோ வந்து அந்த ஒரே ஒரு கடையில் மட்டும் நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். இந்த கடையில் வந்து நம்ம வந்து கடலில் உள்ள சிப்பி முத்துக்கள் இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வச்சு அழகழகான திங்ஸ்களெல்லாம் செய்து வச்சுருக்காங்க. நம்ம ஷோகேஸ்லலாம் வைக்கிற மாதிரி. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டி ருப்பீஸ்லேருந்து திங்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு பொருளை பொறுத்தும் நமக்கு ரேட்டு வந்து வேரி ஆகும். வேறையும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. வேணுங்கிறவங்க உங்களுக்கு இதில் ஏதாச்சும் திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவோட எண்டிங்கில் அவங்களோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து இங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். போய் என்னென்ன திங்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பூம்புகார் கன்னியாகுமரி நகர்ப்புற கண்காட்சி திடல் சொல்லிட்டு என்ட்ரன்ஸில் போட்டிருக்காங்க. இங்கே உள்ளே போகும்போதே ஃபுல்லாக மயிலாக இருந்துச்சு. ஒரு மயில் தான் பார்த்தா அங்கங்கேன்னு சுற்றி சுற்றி மயிலாக இருந்துச்சு. பார்க்கவே அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. அந்த பக்கம் இன்னும் இருக்குது மயிலெல்லாம். இதுக்கு மேலே அந்த பக்கம் போகிறதுக்கு அலோ இல்லைன்னு சொன்னாங்க. ஸோ வந்து அலோ பண்ண ஏரியா, அந்த ஏரியாவில் நின்றுட்டு நாங்கள் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். இங்கே ஒரு மயில் இருக்குது பாருங்க. அது தோகை விரிச்சிருந்தா இன்னும் பார்க்குறதுக்கு சூப்பராக செமையாக இருந்திருக்கும். அவங்க பை வாக்கிங் போயிட்டே இருக்கிறாங்க. அப்புறமா இந்த ஷாப்பில் தான் நாங்கள் ஃபஸ்ட்டாக வீடியோ எடுக்கிறது கேட்டோம். ஓகே வீடியோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பார்க்கலாம் இங்கே என்னென்ன திங்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம். இங்கே ஸ்டார்டிங்கில் வந்து யானை வச்சுருக்காங்க, ஆமை இருக்குது, அப்புறம் பிள்ளையார், சிப்பிக்குள்ளே பிள்ளையார், சிப்பிக்குள்ளே வந்து சிவலிங்கம் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரியெல்லாம் செய்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து அவங்களே கைப்பட எல்லாம் செய்து வைக்கிறது. அப்புறம் ரோஸ் மாதிரி வச்சுருக்காங்க, பென் ஸ்டாண்டு மாதிரி இருக்குது. அப்புறம் அந்த ரோஸும் பேர்டும் சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப க்யூட்டாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறமா வந்து நம்ம பழைய சீடி இருக்குல்ல, அந்த சீடியில் சுற்றி வந்து அந்த சிப்பி ஒட்டிட்டு சென்டரில் பிள்ளையார் வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த ஃப்ளவர் வாஷ் மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் செம்மையாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஏன்னா எல்லா திங்ஸுமே எதுவுமே இந்த பிளாஸ்டிக்கில் செஞ்சு வச்ச செய்து வச்ச திங்ஸ் கிடையாது. ஒரிஜினலாக நம்ம நேச்சராக கிடைச்ச திங்ஸ் வச்சு அவங்க பண்ணியிருந்தது. அப்புறம் இந்த டாய்ஸ் கொஞ்சம் சேல்ஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து இது வந்து தேங்காயில் பண்ணுற விநாயகர். அப்புறம் வந்து இது பீகாக் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம முன்னாடி நிறைய டைம் பார்த்துருப்போம். அப்புறமா ஒரு சில இது வந்து புதுசாக இருக்குது. அப்புறம் மங்கி அந்த தேங்காயில் பண்ணியிருக்காங்க. அப்புறமா வந்து இந்த ஃப்ளவர் வாஷ் பண்ணுற வைக்கிற அந்த ஜாடி, இந்த மாதிரிப்பட்ட திங்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஒன் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ். இதில் வந்து எல்லாமே ரேட்டோடய மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பிள்ளையார் பாருங்க, க்யூட்டாக அழகாக இருக்குது, செம்மையாக இருக்குது இதெல்லாம் பார்க்குறதுக்கே. நிறைய பேர் வந்து இந்த மாதிரிப்பட்ட கடல் சார்ந்து இருக்கிற இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி வாங்கி வைக்கணும்னு விரும்புவாங்க. அப்புறம் வந்து குட்டீஸுக்கெல்லாம் வந்து ப்ராஜெக்ட்டுக்காக இந்த மாதிரியெல்லாம் வித்தியாசமாக பண்ணி கொடுக்கலாம், அந்த மாதிரியெல்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறவங்க எல்லாம் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த என்ன சொல்கிறது, லேடி லேடி ஜென் இந்த மாதிரியெல்லாம் தலையில் வச்சுட்டு இருக்கிற மாதிரி அதெல்லாமே அழகாக இருந்தது. என்னையெல்லாம் நேச்சரோட கலந்து ஒரிஜினாலிட்டியாக. இதை பாருங்கள் எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி டூ ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருந்தாங்க. லேயர் லேயர் அது பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அப்புறமா இங்கே பாருங்கள், ஜீசஸ் எல்லாம் கூட வச்சுருக்காங்க. சாய்பாபா இருக்குது, குபேரர் இருக்காங்க, ஜீசஸ் தனியாக வச்சுருக்காங்க. எல்லாமே மிக்சிங்கில் தான் இருக்குது. பீகாக் இருக்குது, குபேரெல்லாம் நிறைய இருக்குது, சாய்பாபா, அப்புறம் பிள்ளையார், கிருஷ்ணர், அப்புறம் லட்சுமி, சரஸ்வதி அப்படின்னு எல்லா சாமி இதுவும் வச்சுருக்காங்க. இந்த கொட்டை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே அந்த சிவனுக்கு கையில் உடுக்கு இருக்குல்ல அது மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை எடுத்து அடித்து பார்த்துட்டு இருந்தேன். இன்னும் இங்கே வந்து மயில் வந்து போயிட்டே தான் இருக்குது, அங்கோடி இங்கோடியும் மாட்டு. இங்கே பக்கத்தில் ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் உள்ளவங்க வந்து அரிசி கொடுத்துருக்காங்க பீகாக்குக்கு. ஸோ வந்து அந்த மயில் வந்து ஹாப்பியாக வந்து அதோட ஃபுட்டை சாப்பிட்டுட்டு இருக்குது. அவங்க பதிவாக வரும்போது கொடுப்பாங்க போல் இருக்குது, அதனால இப்படி கொடுத்துட்டு இருந்தாங்க. சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. இங்கே கடையை பார்த்துட்டே இருக்கும்போது இந்த மயில் சுற்றி சுற்றி போயிட்டே இருந்துச்சா, சரி அதையும் சேர்த்து கவர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கவர் பண்ணிட்டு இருந்தேன். அடுத்து இன்னொருத்தவங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அப்புறமா வந்து இந்த சங்கு பற்றியெல்லாம் அவங்க கொஞ்சம் சொல்லுவாங்க, அது வீடியோட எண்டிங்கில் இருக்குது. இன்னும் நம்ம ஃப்ரண்டில் வந்து ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ்லாம் தொங்க போடுற மாதிரி உள்ளதெல்லாம் இருக்குது. அப்புறம் அந்த இது சின்ன சின்ன இந்த பெட்டி மாதிரி குட்டியாக அந்த மாதிரி கூழாங்கற்கள் இந்த மாதிரி நிறைய திங்ஸ் அதுவும் இருக்குது. இந்த ஃப்ளவர் வாஷ் மாதிரி இருக்குதான் செம்மையாக இருக்குது. எலிஃபண்ட்டு.
இது ஊதலாமா?
ஊதப்பட்ட சங்கு இருக்கு.
அப்படியா?
இது வலம்புரி சங்கு.
இது வலம்புரி சங்குன்னா என்ன என்ன ப- என்ன இது பண்ணலாம்?
இதெல்லாம் பூஜைக்கு வைப்பாங்க, சாமிக்கு வைப்பாங்க.
ஆ
அந்த வலது பக்கம் அந்த வாய் வரும் வலம்புரி சங்குக்கு.
ஆ சரி சரி. இது வந்து இந்த நேம் நேம் போட்டும் கொடுப்பீங்க?
இது வந்து இது வந்து நம்ம நேம் எழுதுது. ஆமாம், ஆமாம், எங்கள் வீட்டுக்காரங்க எழுதி கொடுப்பாங்க.
நேம் போட்டும் நீங்கள் ரெடி பண்ணி கொடுப்பீங்களா? ஓ சரி சரி.
மற்ற நம்ம இப்படி எடுத்து பார்த்தாலே தெரியும். இது கொத்தி இந்த சைடு வரும் பாருங்க. வேற எந்த சங்கு எடுத்தாலும் இப்படி வராது. இது வலம்புரி சங்கு.
இதில் என்ன ரேட் வரும்?
இதெல்லாம் வந்து உங்களுக்கு அறநூறு எழுநூறுபாலாம் வரும். இது இது நூறுரூபா.
ம், இந்த இந்த இது நூறுரூவாய் பீஸ்.
ம்
ம். சரிக்கா.
ஐம்பது.
ஐம்பதுல
ஆமாம்,
ஸ்டார்டிங் குறைஞ்ச ரேட்டு வந்து ஐம்பது ரூபாய், ஐம்பது ரூபாயிலேருந்து இருக்குது.
ஐம்பது ரூபாயிலேருந்து
இது எல்லாமே வந்து அந்த இதுதான்.
அவ்வளவே சோவி பர்மா அசல்.
சூப்பராக இருக்கு. இது எவ்வளோ?
மூ மூவாயிரம்.
ஆ,
இது ஆயிரத்தி ஐநூறு பொக்கே.
அது ஆயிரத்தி ஐநூறு. நல்லா இருக்கு. ஒரு வேளை கால் பண்ணலாம். ஒரு வேளை கன்னியாகுமரி வரும்போது சும்மா பார்க்கறதுக்கு ஒரு
ஆ.
பூம்புகார் தான்.
ஆ, கடை பேர்
பூம்புகார் பூம்புகார் தான். அந்த கிட்டடம் பில்டிங் ஃபுல்லாக பூம்புகார்.
பூம்புகார்.
ஆ, ஆ.
ஹர்பன் ஹாட்டில் வந்து போட்டது.
உங்களில் யாருக்காச்சும் திங்ஸ் வேணுங்கிறவங்க இந்த காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணி திங்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. So tata bye bye. Next இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.
இந்த சேனல் பேர்.